அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மிக மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது நாளைய தினம் வரக்கூடிய இந்த கார்த்திகை விரதத்தை நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திகை பெண்களுக்கு பிறந்த கார்த்திகேயன் என்பதால் கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருக்கக்கூடியவர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கையாகவே இருந்து வருகிறது. அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருக்கார்த்திகை மிகவும் விசேஷமானது. அதே போலவே ஆடி மாத கிருத்திகையும் தை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையும் மிகவும் முக்கியமானது. அந்த வகையில் நாளை தினம் வரக்கூடிய இந்த தை மாத கிருத்திகையின் பொழுது நாம் எவ்வாறு முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்ப பார்க்க போறோம். நாளை முழுவதுமே விரதம் இருந்து முருகப்பெருமானை தரிசிப்பவர்களுக்கு மனதில் வேண்டிய வேண்டுதல் உடனே கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதனை வீட்டில் இருந்தபடியே நாம் எளிமையாக எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி முருகனுக்கு போற்றி போற்றி அப்படின்ற திருமந்திரத்தை மறக்காம கமெண்ட்ஸ்ல மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆடி கிருத்திகை போலவே தை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையும் மிகவும் விசேஷமானது. மங்கள மாதமான தை மாதத்தில் வரக்கூடிய இந்த கிருத்திகையில் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபட்டால் செவ்வாய் தோஷத்தால் வாழ்க்கையில் பல தடைகளை பட்டிருக்கும் அனைத்து விதமான மங்கள காரியங்களும் விரைவில் நடைபெறும். தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதி நட்சத்திரமுமே சிறப்பானது. அப்படிப்பட்ட இந்த தை மாதத்திற்கு உரிய மிக முக்கியமான விரத நாளாக இந்த தை கிருத்திகை இருந்து வருகிறது. கிருத்திகை என்றாலே அது முருகனுக்கு உரிய ஒரு வழிபாட்டு நாளாகும். வேலை, திருமணம், சொத்து தொடர்பான பிரச்சனை, குழந்தை வரம் வேண்டுவோர் ஆகிய ஆகியோர் இந்த தை மாத கிருத்திகையில் விரதம் இருந்து வழிபடலாம். அதாவது இந்த தை கிருத்திகையானது நாளைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில் வருவதால் இன்னும் விசேஷமானதாக இருக்கிறது. இந்த தை கிருத்திகை என்று காலையிலேயே குளித்துவிட்டு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். முருகன் சன்னதியில் நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபடலாம். பிறகு ஒன்பது முறை சுற்றி வந்து மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். முருகப்பெருமான் சன்னதியில் அமர்ந்து ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லலாம். அதாவது நூத்தி எட்டு முறை தியானம் செய்ய வேண்டும். இப்படி செய்யும் பொழுது முருகப்பெருமானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். விரைவில் மங்கள காரியங்கள் இருக்கும்.
இருக்கக்கூடிய தடைகள் விலகி அனைத்தும் நடப்பதற்காக இருக்கும். அன்றைய நாள் முழுவதும் கார்த்திகை நட்சத்திரம் இருப்பதால் எப்போது வேண்டுமானாலும் விளக்கு ஏற்றி வழிபடலாம். காலையில் ஏற்றினால் பல மடங்கு பலனும், மாலையில் ஏற்றினால் இரு மடங்கு பலனும் கிடைக்கும். கோவிலுக்கு சென்று விரதம் இருக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு முருகப்பெருமானுக்காக செவ்வரளி மாலை சூற்றி வீட்டில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். பால் பாயாசம், கேசரி, சர்க்கரை பொங்கல் என ஏதாவது ஒரு இனிப்பு வகையை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். பிறகு ஒரு தட்டில் செவ்வரளி மலர்களை எடுத்துக்கொண்டு ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். யாருக்காக வழிபாடு செய்கிறீர்களோ அவர்கள் கையால் இந்த அர்ச்சனையை செய்வது மிகவும் விசேஷம். பிறகு நாள் முழுவதும் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். மாலையில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்து விட்டு விளக்கு ஏற்றி ஒன்பது முறை சுற்றி வந்து வழிபட வேண்டும். பிறகு வீட்டிற்கு வந்து மீண்டும் விளக்கு ஏற்றி முருகப்பெருமானை நினைத்து மனதார வழிபட்டு முருகனுக்கு படைத்த பிரசாதம் அல்லது சிறிது பால் சாப்பிட்டு விட்டு இந்த விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி வழிபடும் பொழுது ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களும் விலகும். திருமண பாக்கியம், சொத்து தொடர்பான பிரச்சனை, குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் முதலியவை உண்டாகும். தடைப்பட்ட சுப காரியங்கள் வீட்டில் உடனடியாக துவங்கும். மேலும் சஷ்டி விரதம் இருப்பது போலவே இந்த தை கார்த்திகையில் விரதம் இருக்கலாம். கிரக தோஷங்களால் திருமண தடை ஏற்படக்கூடியவர்களும், கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், பதவிகளில் உயர்வான நிலையை பெற வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த கார்த்திகை விரதத்தை மேற்கொள்ளலாம். மனிதர்களாக பிறந்த அனைவருக்குமே திருமணம் நடைபெற வேண்டும், கடவுள் அருளால் குழந்தை பாக்கியம் உண்டாக வேண்டும் என்று விரும்புவார்கள். ஏதாவது ஒரு தடையோ தோஷமோ இருந்தால் அது இரண்டுமே அமையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த தை மாத கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நிச்சயமாக நமக்கு பலன் கிடைக்கும். அதாவது உலகம் முழுவதுமே பல்வேறு தலங்களில் முருகப்பெருமான் குடிக்கொண்டு இருந்தாலும் தமிழகத்தில் உள்ள அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனி, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என முருகன் ஆலயங்களில் கொண்டாடப்படும் பல திருவிழாக்கள் உற்சவங்களும் இந்த தை கிருத்திகை விழாவும் ஒன்று. சஷ்டி திதி முருகனுக்கு உகந்தது. சஷ்டி விரதம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அதே போலவே இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நட்சத்திரமாக இருந்து வருகிறது. மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை மிகவும் சிறப்பானது. சரவண பொய்கையில் தாமரை மலரில் மிதந்து வந்த முருகனை ஆறு கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தார்கள். ஈசன் அருளால் ஆறு நட்சத்திரங்களின் தொகுப்பாக திரு கிருத்திகை நட்சத்திரமாக வானில் இடம்பெற்றதாக கூறுகிறது கந்த புராணம். கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கக்கூடிய வகையில் இந்த கார்த்திகை திருவிழா கொண்டாடப்படுகிறது.
மேலும் ஜோதிட சாஸ்திரப்படி செவ்வாய் அதிபதி முருகன் என்பதால் தை மாத கிருத்திகை நாளில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கு சென்று தரிசித்து செவ்வாய் பகவானினுடைய அருளை பெறலாம். செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை, செவ்வாய் தோஷ தடை, மண்மனை சொத்து வழக்கு பிரச்சனைகள், சகோதரர்களால் சங்கடங்கள், குரு திசை செவ்வாய் திசையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தை கார்த்திகை விரதத்தை வழிபடலாம். மேலும் தை கார்த்திகையில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடும் பொழுது வேண்டிய அனைத்து விதமான வரங்களும் கிடைக்கும். முருக பக்தர்கள் அன்று புண்ணிய நதிகளில் நீராடி முருகனை வழிபடலாம். பழனியில் பக்தர்கள் சண்முக நதியில் நீராடி முருகனை வழிபட்டு தங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்வார்கள். விரதம் இருப்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய பொதுவான விரத முறைகளை இதற்கும் பொருந்தும் என்றாலும் உப்பில்லாத உணவை எடுத்துக்கொண்டு கார்த்திகை விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. இது உயர்வானதாகவும் சொல்லப்படுகிறது. தை கிருத்திகை தினத்தன்று முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட வேண்டிய அனைத்துமே நிச்சயமாக கிடைக்கும். மேலும் விரதம் இருப்பவர்கள் முதல் நாள் இரவே எளிமையான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கார்த்திகை விரதமானது நாளை தினம் செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. அன்று காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து செவ்வரளி மலர்கள் அல்லது ரோஜா மலர்களை வைத்து அலங்காரம் செய்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு வழிபட வேண்டும். அன்றைய தினம் முழுவதும் விரதம் இருப்பதாக இருந்தாலும் இருக்கலாம், அல்லது ஒருவேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டும் விரதம் இருப்பதாகவும் இருக்கலாம். அது அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தினை பொறுத்து நாம் விரதத்தை மேற்கொள்ளலாம். பூஜையை நாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம் அல்லது காலையில் ஏழு முப்பது மணியிலிருந்து பதினோரு முப்பது மணிக்குள் செய்யலாம் அல்லது மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் செய்ய வேண்டும். ஆனால் விரதத்தை பூர்த்தி செய்வது என்பது மாலை நேரத்தில் தான் இருக்க வேண்டும். வீட்டில் கண்டிப்பாக முறையில் முருகப்பெருமானின் சிலையோ வேலோ இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதற்கு சுத்தமான பசும்பால், தேன் போன்றவற்றை கொண்டு அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். பிறகு சந்தனம் குங்குமம் வைத்து முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயாசம், தேன் தினைமாவு போன்ற இனிப்பு வகைகளால் தங்களால் முடிந்தவற்றை செய்ய முடியுமோ அதை செய்து வைத்து விட்டு வழிபடலாம். அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு தாம்பாளமோ அல்லது மனைப்பலகையோ வைக்க வேண்டும். அதில் மஞ்சள் கலந்த தண்ணீரால் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். பிறகு அதில் பச்சரிசி மாவினால் நட்சத்திரம் கோலம் போட வேண்டும். இந்த நட்சத்திர கோலத்தில் இருக்கக்கூடிய ஆறு முக்கோணங்களிலும் சரவணபவ என்று எழுத வேண்டும். அந்த கோலத்திற்கு நடுவே ஓம் என்று எழுதி கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த சரவணபவ எனும் எழுத்திற்கு மேலே ஒவ்வொரு அகல் விளக்காக ஆறு அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் கிழக்கு முகம் பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் ஒவ்வொன்றிற்கும் தனித்தனியான மலர்களை வைத்துக் கொள்ளலாம். பிறகு முருகப்பெருமானின் இந்த மந்திரத்தை முன்னூத்தி எட்டு முறை கூறி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதக ஆராதனைகள் அனைத்தும் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். எண்ணிய எண்ணம் ஈடேற வேண்டும், நினைத்தது நடக்க வேண்டும், வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று நினைப்பவர்கள் முருகப்பெருமானை முழு மனதோடு நம்பி இந்த தை கிருத்திகை நாளன்று இந்த முறையில் விரதம் இருந்து வழிபாடு செய்து பாருங்கள். நீங்கள் வேண்டியது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.